திருத்தெற்றியம்பலம் 36வது திவ்ய தேசம். செங்கமலவல்லி நாச்சியார் சமேத செங்கண்மால் பெருமாளே நமக. பொதுவாகவே அம்பலம் என்பது சைவ பாரம்பரியத்தின் சிறப்பு விகுதிகளில் ஒன்று. அம்பலம் என்றால் அரங்கம் என்று பொருள் கொள்ளலாம். அதாவது கலை நிகழ்ச்சி நிகழ்த்தும் பெரும் மேடையும் மேடையை சார்ந்த இடமும் திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம் என்றெல்லாம் சிவபெருமானின் தலங்கள் வர்ணிக்கப்படுகின்றன. திருமால் அர்ச்சாவதாரம் கொண்டிருக்கும் திருத்தெற்றியம்பலமும் அதுபோன்று ஒரு அம்பலம்தான், அதாவது அரங்கம்தான். அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கு முன்னால் திண்ணை ஒன்று இருக்கும். இந்த திண்ணையை தெற்றி என்றும் வழங்கப்பட்டது. வீட்டு திண்ணை தெற்றி என்றும் கோவிலுக்குள் இருக்கும் மேடான அரங்கம் போன்ற பகுதி தெற்றியம்பலம் என்றும் அழைக்கப்பட்டன. இந்த தெற்றியம்பலம் சித்திரக்கூடமாக திகழ்ந்தது. இங்குதான் இறைவனை மகிழ்விக்கும் இசை நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பக்தர்கள் கூடி அமர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பக்தி வழிபாடாக அனுசரித்தது இந்த இடத்தில்தான். ஆகவே இது திருத்தெற்றியம்பலம் என கூறப்பட்டது. 108 வைணவ திருத்தலங்களில் இத்தலம் ஒன்றிற்கு மட்டுமே அம்பலம் என்னும் சொல் வழங்கப்படுகிறது. மணவாள மாமுனிகள் இங்கு வந்து இத்தலத்து பெருமாளை தரிசனம் செய்துள்ளார். ஒரு சமயம் ஹிரண்யாக்ஷன் என்னும் அசுரன் பூமி தேவியை பாதாள லோகத்துக்குள் மறைத்து வைத்து விடுகிறான். தேவர்கள் பூமி தேவியை மீட்டு தர வேண்டி பெருமாளிடம் முறையிடுகின்றனர். பெருமாள் வராக அவதாரம் எடுத்துச் சென்று ஹிரண்யாக்ஷனுடன் போர் புரிகிறார். போரில் வெற்றி பெற்று பூமாதேவியை மீட்டு கொண்டு வருகிறார். ஆக்ரோஷமாக ஹிரண்யாட்சனோடு போர் புரிந்ததால் களைப்புற்று வந்தவர் அந்த களைப்பு தீர சிவந்திருந்த கண்களுடன் பள்ளி கொண்டார். சிவந்த கண்களை உடையதால் செங்கண்மால் என்ற திருநாமத்தோடு அருள் புரிகிறார். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 4ஆம் பத்து, பாசுரம் 1285. சிலம்பின் இடைச்சிறு பரல்போல் பெரிய மேரு திருக்குழம்பில் கனகனப்ப திரு ஆகாரம் குலுங்க நில மடந்தை தனை இடந்து புல்கிக் கோட்டிடை வைத்தருளிய எம் கோமான் கண்டீர் இலங்கிய நால்மறை அனைத்தும் அங்கம் ஆறும் ஏழ் இசையும் கேள்விகளும் எண் திக்கு எங்கும் சிலம்பிய நல் பெரும் செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே.
பொருள்: பெரிய மேருமலையானது சிலம்பில் உள்ள சிறிய பரல் மணி போல தோன்றும்படி வராகப் பெருமாளின் திருக்குளம்பில், அதாவது அவருடைய திருவடிகளில் கனகனவென்று ஒலித்தது. அந்த ஒலி கேட்கும்போது திருமாலின் அழகிய திருமேனி குலுங்குகிறது. வராகப் பெருமான் பூமி தேவியை தன் கோரப்பற்களால் இடந்து அவளை அணைத்து தன் கோட்டின் மீது வைத்தருளிய எங்கள் தலைவன் நான்கு வேதங்கள், அவற்றின் 6 அங்கங்கள், 7 வகையான இசைகள், கேள்விகள், அதாவது வேதங்களில் சொல்லப்பட்ட உண்மைகள், 8 திசைகள் என எங்கும் ஒளிர்ந்து விளங்கும் நற்பெரும் செல்வம் திகழும் திருநாங்கூர் திருத்தெற்றியம்பலத்தில் எழுந்தருளியிருக்கும் என் செங்கண்மாலே என்று கூறுகிறார் திருமங்கையாழ்வார்.